மாசி மகம் வழிபடும் முறை. மாசி மகம் அன்று விரதம் இருப்பது, தர்ப்பணம் செய்வது, பூஜை செய்வது ஆகியவை குறித்தும் சிறப்புகள் பலன்கள் குறித்தும் அறிந்து கொள்வோம். மாதங்களில் மகத்தான மாதம் இந்த மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்களை தரும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் பௌர்ணமியுடன் கூடிய வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என்றும் புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட வருண பகவான் கடலில் மூழ்கி கிடந்தார். இந்த தோஷத்திலிருந்து விடுபட சிவபெருமானை அவர் வணங்கினார். வருணனுக்கு சிவபெருமான் அருள் செய்து அவர் நிவாரணம் பெற்ற தினம்தான் இந்த மாசி மகம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் லைக் கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாசி மகம் என்ற சிறப்பான நாளை கடலாடும் நாள், தீர்த்தமாடும் நாள் என்றும் அழைப்பர். இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு கடவுளை வணங்கி பல்வேறு விதமான தானங்களை செய்வர். இது சிறப்பான பலன்களை தரும். எத்தனையோ விரதங்கள் இருப்பின் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகம் நட்சத்திரத்தில் இருக்கும் விரதத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. பித்ரு தோஷ நிவர்த்திக்கு அருமையான பரிகார தினம் இந்த மாசி மகம். இதனால் மாசி மகத தீர்த்தவாரியின் போது நீராடினால் பலவித நன்மைகள் கிடைக்கும். மாசி மகத்தன்று பூமியில் காந்த சக்தி உண்டாவதால் நீர்நிலைகளில் புதிய ஊற்றுக்கள் உருவாகி அதில் காந்த சக்தி கரையும். மாசி மகம் ஸ்நானம் செய்வோருக்கு சிவனும் விஷ்ணுவும் பார்வதியும் உரிய பலன்கள் தருவார்கள். மாசி மகம் வரும் பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த மாசி மகம் விரதம் இருக்கும் முறையை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். இந்த சிறப்பான நாளில் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முதலில் காலையில் சீக்கிரமாக எழுந்து ஆறு, கடல், குளம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் நீராட வேண்டும். பின்னர் இறந்து போன நமது முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கண்டிப்பாக செய்தல் நலம் பயக்கும்.
அதன் பிறகு உலர்ந்த ஆடைகளை அணிந்து சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினம் சிவபெருமானின் சிறப்பை போற்றி கூறும் வகையில் திருவாசகம், தேவாரம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். அல்லது அன்று முழுவதும் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மாலை நேரம் மீண்டும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பின்னரே உணவு உட்கொள்ள வேண்டும். இதில் முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்வதுடன் இரவு நேரத்தில் பால் பழங்களை மட்டும் உண்ணலாம். மாசி மக தினத்தில் இறைவனை மட்டும் மனதில் நிறுத்தி ஒரே சிந்தனையுடனே சிவனை வணங்க வேண்டும். மாசி மகத்தன் மகத்தன்று பெண்கள் தாலி கயிறை மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். இந்த தினத்தில் மற்றுமொரு சிறப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்து அன்னதானம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாசி மக நாளில் புனித நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்து விரதம் இருப்பதால் கடந்த கால, அதாவது பூர்வ ஜென்ம சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நாம் மகிழ்ச்சியுடன் இருப்போம். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர்.